ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். தொடர்ந்து யோவான் 17ஆம் அதிகாரத்தை நாம் வாசித்து வருகிறோம். இன்றைக்கும் 12ஆம் வசனத்திற்கு நேராக நாம் கடந்து வந்திருக்கிறோம். யோவான் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது: நான் அவர்களுடனே கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன். நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டுப்போனானே அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டு போகவில்லை. எனக்கன்பானவர்களே, இந்த வசனம் சொல்கிற ஒரு முக்கியமான காரியம், இரண்டு காரியத்தை நாம் இந்த இடத்திலே பார்க்கலாம். தேவனாகிய கர்த்தருடைய குமாரன், நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவானவர் தேவனை நோக்கி, இந்த உலகத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களில் எல்லாம் உம்முடைய நாமத்தை கொண்டு அவர்களை, அதாவது அவருடைய சீஷர்களை, தேவனுடைய நாமத்துக்கு மகிமையான காரியங்களை செய்து தேவ வார்த்தைகளை விசுவாசித்து தேவனை தன் துணையாக கொண்டிருந்த ஒவ்வொருவரையும் அவர் பாதுகாத்து வருகிறார். அப்படி அவர் சொல்லும்போது, உம்முடைய நாமத்து நிமித்தம் நான் அவர்களை பாதுகாத்து வந்தேன் என்று இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். இன்னும் அவர் சொல்லுகிற ஒரு காரியம், நீர் எனக்கு தந்தவர்களை நான் பாதுகாத்து வருகிறேன் என்றும் அவர் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். இரண்டாவதாக நாம் ஒரு காரியத்தை பார்ப்போமானால், வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டு போனானே அல்லாமல் வேறு ஒருவரும் கெட்டு போகவில்லை, அவர்களை நான் உம்முடைய நாமத்தினாலே பாதுகாத்து வந்தேன் என்று இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். இந்த கேட்டின் மகன் யார் என்றால், 12 சீஷர்களில் ஒருவனாய் காணப்பட்ட யூதாஸ் காரியோத்து, அழிவின் மகன் என்று வேதம் சொல்கிறது. கேட்டின் மகன் என்பது அழிவின் மகன். எனக்கன்பானவர்களே, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாய் அந்த 12 பேரில் ஒருவன் அழிந்து போகிறான். அவன் அழிவின் மகனாக காணப்படுகிறான். காரணம், இந்த இடத்துல தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் சொல்கிறது, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாய். ஆண்டவராகிய தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நாம் யாருடைய மகனாய் காணப்பட்டு வருகிறோம்? தேவன் சொல்லுகிற கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கை கொண்டு நடக்கிற பிள்ளைகளாய் காணப்படுகிறோமா? அல்லது இந்த உலகத்தின் காரியங்களை, உலகத்தின் அழிவை, உலகத்தின் பாவத்தை, எல்லா அக்கிரமத்தையும் செய்கிறவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை சரியான வகையிலே செய்து நாம் நம்முடைய குடும்பத்தை கவனிக்கிறோமா? அல்லது உலக பிரகாரமான காரியங்களை செய்து அவற்றை அழித்து போடுகிறோமா? இவ்வாறான காரியங்களை எல்லாம் நீங்களும் நானும் சற்று சிந்திக்க வேண்டும். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இதுவரை எப்படி இருந்தீர்கள் என்று எனக்கு தெரியாது.
ஆனால் இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் நாம் யாருடைய மகனாய் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து வருகிறோம் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அவருக்கு பயப்படுகிற பயத்தை நாம் உடையவர்களாய் காணப்படுகிறோமா? அவருடைய மகனாய் அவருடைய மகளாய் நாம் நடந்து வருகிறோமா என்பதை நீங்களும் நானும் சற்று நிதானிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். எத்தனையோ சூழ்நிலைகளுக்கு மத்தியில நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்தி வருகிறார் என்பதை நீங்களும் நானும் சற்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அவருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு நீங்கள் வாழும்போது அவர் உங்களுக்கு உதவி செய்கிறவராய் காணப்படுகிறார். உங்களை உயர்த்தி வைக்கிற ஒரு தேவன் நம்முடைய இயேசுவானவர். இரண்டாவதாக அவர் சொன்ன வார்த்தை, கேட்டின் மகன் கெட்டு போனானே அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டு போகவில்லை. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எந்த ஒரு மனிதனையும் கெட்டு போக அவர் விரும்பவில்லை. இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், தேவனை தேடுங்கள், அவரை நாடுங்கள். அவர் ஒருவனும் கெட்டு போவதை விரும்பாத ஒரு தெய்வம். இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன் தன்னை எப்படியாவது முதன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், தான் எப்படியாவது உயர்ந்து விட வேண்டும் என்று ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கெடுத்து போடும்படி அநேக மந்திர மாந்திரிக தந்திரங்களை செய்து வருகிறான். ஒரு குடும்பத்திற்கு விரோதமாய் இன்னொரு குடும்பம் எழும்பி செய்வினைகள், கட்டுகள், மந்திரம், மாந்திரிகங்கள் செய்து அந்த குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு விரோதமாய் ஒரு மனிதன் தோன்றி அழித்து போடுகிறான். இப்படி மனிதர்கள் விதவிதமாய் காணப்படுகிறார்கள். ஆனால் இந்த இடத்துல நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய இருதயம், அவருடைய அன்பு, பாதுகாப்பதிலும் காத்துக் கொள்வதிலும் நம்மேல் வைத்த அவருடைய அன்பு, அவருடைய ஜீவன், அவருடைய ரத்தம், இவைகளெல்லாம் கிரயமாய் கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டார். அப்பேற்பட்ட இயேசுவின் பிள்ளைகளாய் வாழும்படி இன்றைக்கு நீங்களும் நானும் யாருடைய மகனாய் மகளாய் காணப்படுகிறோம் என்பதை சற்று கவனியுங்கள். நமக்காக ஜீவனை கொடுத்தவருக்கு மகனாகவும் மகளாகவும் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நித்தம் அவர் சமூகத்தில் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய மிகப்பெரியவராய் காணப்படுகிறார். Thank you. God bless you.